தா Vasanthakumar, இந்து மக்கள் கட்சியின் மாநில செயலாளர். அதாவது தூத்துக்குடி அருள்மிகு சங்கரராமேஸ்வரர் திருக்கோயிலினுடைய சொத்துக்கள் மாப்பிள்ளையூரணி பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தி ஏழு ஏக்கர் வந்து இந்த இடத்துல இருக்கு. தொண்ணூத்தி ஏழு ஏக்கரும் ஏறக்குறைய பல பேர் பல நபர்களுடைய ஆக்கிரமிப்பில் இருந்துச்சு. அந்த இடத்த வந்து கிட ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்பு இந்து மக்கள் கட்சியின் சார்பாக என்னுடைய சார்பாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு அந்த இடங்கள் அளவீடு செய்யப்பட்டு தாசில்தார் முன்னிலையில அளவீடு செய்யப்பட்டு அதையெல்லாம் கல் குத்தப்பட்டு அது இப்போ தற்போது வாடகைதாரர்கள் மற்றும் ஒப்பந்ததாரர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தற்போது நம்ம நின்றுட்டு இருக்கிற இந்த இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கோமாஸ்புரத்தில் இருக்கக்கூடிய இடமானது கிட்டத்தட்ட சிவன் கோயிலுக்கு மொத்தம் ஒரு ஆறரை ஏக்கர் இருக்கும். இந்த இடம் ரெண்டு சர்வே நம்பர்ல இருக்கு. ஆறரை ஏக்கர் இருக்கு இந்த இடம். இந்த இடத்த வந்து எந்த விதமான அறிவிப்பும் இல்லாம இந்த இடம் வந்து ஒரு புன்சை நிலம். இந்த இடத்துல வந்து விவசாயம் தான் பண்ணணும். இதுக்கு முன்னாடி இந்த இடத்த வந்து குத்தகைக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருந்தவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா மக்காச்சோளம் பயிரிட்டு இருந்தாரு. அந்த மாதிரி இந்த இடம் வந்து புன்சை நிலம். இந்த இடத்துல வந்து திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு மார்க்கெட் உருவாகுச்சு. எந்த விதமான அறிவிப்பும் இல்லாம இதை வந்து ஒப்பந்ததாரருக்கு விட்டதா தகவல் சொன்னாங்க. அது எப்படி விட முடியும்? இந்த இருக்கிற இடத்துல வந்து பல்வேறு கடைகள் அமைக்கப்பட்டு ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் ரேஞ்சில் இந்த இடத்த வந்து தனித்தனி கடைகள் அமைக்கப்பட்டு அதை வாடகைக்கு விட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல உடனடியாக இபி லைன் கொடுக்கப்பட்டது. எப்படி இதுல வந்து இபி லைன் கொடுத்தாங்க? இந்த மின்சார வாரியம் எப்படி இந்த இடத்துல வந்து இபி லைன் கொடுத்தாங்க? இந்த இடத்துல எந்த முறையில இந்த கடைகளை வந்து தனித்தனி பிரிவாக்கி வந்து இந்த இடத்துல ஸ்ட்ரீட் லைட் போட்டு பிரம்மாண்டமான முறையில ஒரு அங்காடி ஒண்ணு, அதுக்கு பின்னாடி ஒரு ஆட்டிச்சந்தை ஒண்ணு, இப்படி தொடர்ந்து நடக்கிறது வந்து மிகவும் கண்டனத்துக்குரியது. இந்த நேரத்துல இந்த வந்து சமூக ஆர்வலர்கள் பலருடைய எங்களுடைய கோரிக்கை மற்றும் பல் பல்வேறு தரப்பட்டவருடைய கோரிக்கைகளை முன் வச்சு இந்த இடத்த வந்து ஹெச்ஆர்என்சி இன்னைக்கு சீல் வைக்க வர்றதா சொன்னாங்க. ஆனா அவங்க வர்றது முன்கூட்டியே தகவல் சொல்லப்பட்டு இங்க இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து ஏத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து புன்சை நிலம். இந்த இடம் வந்து கமர்ஷியல் இடம் கிடையாது. கமர்ஷியல் இடம்னாலும் அதுக்குரிய ஒப்பந்தம் விடுறதா இருந்தா கூட அதை வந்து பத்திரிகையில விளம்பரப்படுத்தணும். விளம்பரப்படுத்தி நாட்கள் அவகாசங்கள் கொடுக்கப்பட்டு தான் ஒப்பந்தம்லாம் எடுக்கணும். எதுவுமே இல்லாம இது வந்து வஞ்சகத்தனமாக எடுக்கப்பட்டது. இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இதெல்லாம் வந்து கோயில் நிலங்களெல்லாம் தொடர்ந்து தனிநபர் மட்டும் ஆக்கிரமிப்பு செய்யறதை வந்து இந்து மக்கள் கட்சி ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. இந்துக்களினுடைய சொத்துக்கள் வந்து சூறையாடப்படுவதை இந்து மக்கள் கட்சி ஏற்றுக்கிறாது. இங்க உள்ள சங்கரராமேஸ்வரருடைய பக்தர்கள் அனைவரும் ஒண்ணு சேரணும். இது போன்ற கோவில் நிலங்களை எங்கெங்கெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்றாங்க, எந்த அரசாங்கம் ஆக்கிரமிப்பு பண்ணுது, எந்த அரசியல்வாதிகள் ஆக்கிரமிப்பு பண்ணுதுங்கிறத கவனிக்கணும் அப்படிங்கிறது இந்து மக்கள் கட்சியினுடைய கோரிக்கை. உடனடியாக இந்த இடத்தை மறுபடியும் மீட்டு சங்கரராமேஸ்வரனுடைய சுவாதீனத்திற்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.